அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் நேரடி நிகழ்வு சிவபுராணம் பாடல் பொருள் விளக்கங்கள். அதை நமக்கு அளிக்கவர்கள் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
புராணம் வரி எண் அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது. கொஞ்சம் கொஞ்சமா மாணிக்க வாசக பெருமான் நம்மளை வந்து ஒரு கவிதை நயம், ஒரு வர்ணனை இப்படிலாம் சொல்லிக்கிட்டே போனாரு. இப்போ தொண்ணூத்தஞ்சாவது வரியில முடிக்க போறாரு. ஸோ இப்போ கொஞ்சம் ஞானத்தின் உச்சத்துக்கு கூட்டு போறாரு. வரக்கூடிய வரிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஞானம் சார்ந்துதான் இருக்கும். அறுபத்தி ஏழு, ஆறா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே அப்படிங்கிறார். கொஞ்சம் பாராட்டுறாரு திருப்பியும். அதாவது அமுதம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இறைவனை வந்து ஆறா அமுதம் அப்படிங்கிறார். இந்த ஆறா அமுதம் அப்படின்னா தெவிட்டாது, உங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. இந்த இனிப்புங்கிறது வேற, அமுதம்ங்கிறது வேற. நீங்க இந்த எந்த உணர்வுகளாக இருக்கட்டும் அது வந்து திகட்டிடும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய நல்ல ஒரு இனிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சுவையான உணவா இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு மேல நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது திகட்டிடும், வேண்டாம் போதும் அப்படின்றோம். ஆனா அமுதம்ங்கிறது கொஞ்சம் வித்தியாசமானது. நீங்க இந்த உணவுகள் எல்லாம் அமுதம்னு சொல்ல சொல்லக்கூடாது. அது வந்து இந்த உடம்பால ருசிக்கிறது கிடையாது. அதுதான் அவர் அமுதம்ங்கிறாரு. அடுத்தது ஓராதார் உள்ளத்தே ஒளிக்கும் ஒளியானே அப்படிங்கிறார். ஓராதார்னா அவரை பத்தி கொஞ்சம் தேடுறது இல்லை, அவரை பத்தி எதுவும் யோசனை பண்றது இல்லை, இந்த உலகத்தை பத்தியோ இந்த படைப்பை பற்றியோ இந்த வாழ்க்கை முறை வரி பற்றியோ மனம் பற்றியோ எந்த யோசனையும் இல்லை ஒருத்தருக்கு. அவர் பாட்டுக்கு இயந்திரத்தனமா வாழ்றாரு, அவங்களதான் ஓராதாருங்கிறார். ஒண்ணுலுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, சும்மா ஜடம் மாதிரி பேசாம அப்படியே இருந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க இல்லையா அவங்கள. ஆனா அவங்களே என்ன சொல்றாரு, ஓராதார் உள்ளத்தே ஒளிக்கும் ஒளியானே. ஆனா அப்படிப்பட்டவங்களும் கடவுளுக்கு அந்நியம்லாம் கிடையாது, அவங்களுக்குள்ளும் அந்த இறைவன் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு ஒரு தெவிட்டாத அமிதம் அமுதம் அளவில்லாத ஒரு பெம்மானின பெருமை. இப்ப நம்ம பெருமை பேசுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெருமை இல்லை. நம்மளோட பெருமை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மறைஞ்சிருது. ஆனா இறைவனுடைய பெருமை வந்து அப்படி மறைகிறது இல்லை, அது தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. அது நம்ம மனம்தான் ஒருத்தருக்கு பெருமையாகவும் இன்னொருத்தருக்கு சிறுமையாகவும் காட்டுது. அப்போ இங்க ஆறாமுத அப்படிங்கிற வார்த்தை வந்து இந்த அமுதம் அனுபவம் அப்படிங்கிறது வந்து வித்தியாசப்படும். உங்களுடைய அனுபவம் எல்லாம் சலிப்பு வரும். ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரத்துல இந்த அனுபவம் வந்து சலிப்பை ஏற்படுத்தும். அந்த சலிப்புக்கு காரணம், தொடர்ந்து நீங்க அதுல இருக்க முடியாது. நீங்க தொடர்ந்து டிவி பார்க்க மாட்டீங்க, தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியாது, ஒரு சலிப்பு வரும். இந்த தொடர்ந்து பேசிக்கிட்டேவும் இருக்க முடியாது. இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரு சலிப்பு நிலை நமக்கு இயல்பாவே வருது. ஆனா அமுதம்ங்கிறது சலிப்பு நிலை இல்லாத நிலை. நீங்க ஒரு நாள் முழுக்க சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது, ஆனா ஒரு நாள் முழுக்க அமைதியா இருக்க முடியும். இந்த அமைதி தான் ஆறாமுதம் அப்படின்னு சொல்றது. இன்னும் நம்ம ஞானத்துல சொல்றதா இருந்தா, உங்களுக்கு எங்க சலிப்பு வரும்னா, உங்க வாழ்க்கை மனசுக்கு உட்பட்டு இருந்தா அங்க சலிப்பு வந்துடும். ஏதாவது ஒரு இன்பமான ஒரு விஷயம், ஒரு உணவோ ஒரு மனிதனுடைய பேச்சோ எவ்வளவு நேரம் கேட்க முடியும்? அது நீங்க கொஞ்ச நேரம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்ச நேரத்துல திகட்டிடும், போதும் அப்படின்னு திகட்டிடும். அப்புறம் இன்னொரு அனுபவத்துக்காக நம்ம இயங்கும். இது மனதின் இயல்பு. மனம் வந்து எப்பவுமே ஒரே அனுபவத்துல இருன்னு சொல்லாது. மனம்ங்கிறது தாவிக்கிட்டே இருக்கும், அது சுவை இருக்காது. ஆனா மனதற்ற நிலைன்னு ஒண்ணு இருக்கு, இறைநிலை இருக்கு. அதுதான் அமிர்தம் மாதிரி. நிறைய பேர் கேட்பாங்க, ரமண மகரிஷி எப்படி நாற்பத்தஞ்சு வருஷம் ஒரு கோமணத்தை கட்டிண்டு ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தாரு, இது சாத்தியமே இல்லையே, அவருக்கு போர் அடிக்காதா, இப்ப சிட்சாட் பண்ண மாட்டாரா, யார்கிட்டயா உட்காந்து பண்ணிட்டு இருக்க மாட்டாரா அப்படின்னா, அவங்களாம் அந்த ஆறாவது நிலையில இருக்கு.
அது உங்களுக்கு சலிப்பே வராது. அந்த நிலையில இருந்தீங்கன்னா சலிப்பே வராது. இன்னைக்கு நாளைக்கு இதெல்லாம் வராது. இதெல்லாம் மனதிற்கு உட்பட்ட விஷயங்கள். அவங்களுக்கு இது போன்ற எண்ணங்களில் அவர்கள் இருக்கிறதே கிடையாது. இதெல்லாம் அவங்களுக்கு வரவே வராது. அவங்க அந்த ஆறாமுத நிலையிலேயே இருப்பாங்க. மனமற்ற நிலையில அமைதியா பேசாம இருப்பாங்க. யாராவது வந்து கேட்டா பதில் சொல்லுவாங்க, இல்ல இல்ல யாராவது சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இல்ல. அது ஏன் சாப்பாடு இன்னைக்கு வரல, இன்னைக்கு சாப்பிடலையே, உடம்பு வீக் ஆயிருமே, என்ன பண்றது, இந்த யோசனைலாம் அவங்களுக்கு வராது. அதான் அந்த மனம் கடந்த நிலை. எவ்வளவு நேரம் நம்ம இருக்கிறோம், எத்தனை வருஷம் தபத்துல இருக்கிறோம், இந்த கால்குலேஷன் பண்றது இதுவும் அவங்ககிட்ட இருக்காது. ஏன்னா இது எல்லாமே மைண்ட் கால்குலேஷன் தான். நான் பத்து மணி நேரம் தியானம் பண்ணிட்டேன், எட்டு மணி நேரம் பூஜை பண்ணேன், இன்னைக்கு முழு நாளும் நான் மௌன விரதம், இது எல்லாமே மனதோடைய ஒரு கணக்கீடு தானே ஒழிய இதெல்லாம் மனதற்ற நிலை கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு மனம் கடந்த நிலைங்கிறது, ஒரு ஞான நிலைங்கிறது எந்த கால்குலேஷனும் இருக்காது. இந்த பிரபஞ்சம் எப்படி இரவு பகல்னு இயங்குதோ அது பாட்டுக்கு அவங்க தூங்குவாங்க, ஏந்திருப்பாங்க, அவங்க வேலை செய்வாங்க, திருப்பி தூங்குவாங்க. போர் அடிக்குதுங்கிறது ஒரு ஞானியோட வாயில வரவே வராது. ஏன் இந்த போர் அடிக்கிறதுங்கிறது மனதினுடைய எதிர்ப்பு தான். அதனால இந்த மனதற்ற நிலையில இருக்கும்போது உங்களை எங்க கொண்டு விட்டாலும் சரி, என்ன வேலை கொடுத்தாலும் சரி, நீங்க அமைதியா ஆனந்தமா செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. மனம் தான் ஃபிக்ஸ் பண்ணும், நீ யாரு தெரியுமா, நீ இந்த வேலையெல்லாம் செய்யலாமா, நீ மேனேஜர் தானே, மேனேஜரா இருந்துட்டு இந்த வேலையெல்லாம் பாக்குற, உங்க ஓனர் சொன்னாருன்னு இப்படிலாம் மனம் தான் சொல்லும். இந்த சம்பளத்துக்கு இந்த வேலையை பார்க்கணுமா, இந்த கால்குலேஷன் மைண்டு இது வந்துட்டே இருக்கும். நம்ம முயற்சிகள் பண்றோம், உழைக்கிறோம், அங்க நம்ம என்னவோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை பர்ஃபெக்டா ஒழுங்கா நம்மளுடைய வேலைகளை சிறப்பா அதை நம்ம செய்யறோம். அப்போ உங்களுக்கு சலிப்பு வராது. எங்க மனம் இருக்கும் இடத்துல கண்டிப்பா சலிப்பு வரும். மனம் கொண்ட உறவுகள் கண்டிப்பா முறிஞ்சிரும், ஒரு நாள் கண்டிப்பா முறிஞ்சிரும். அங்க எங்கேயாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், கருத்து வேறு வேறுபாடு வரும். ஆனா மனம் கடந்து நீங்க பழகி பாருங்க, நீங்க விலகி சென்றாலும் அங்க ஒரு கசப்பே வராது. ஒரு மூன்று மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் நம்ம ஒரு ஒரு ஆஃபீஸ்லயோ ஒரு கலிக் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு பிரான்ச்ல நமக்கு ஒரு கான்டாக்ட் இருக்கும். அப்புறம் அந்த டியூட்டி முடிஞ்ச அப்புறம் வேற பிரான்ச் மாத்திட்டாங்கன்னா நம்ம பாட்டுக்கு போயிடுவோம், அவ்வளவுதான். பேசுவோம், இப்படி இருக்கீங்க, அவ்வளவுதான். அதுல எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா இங்க எந்த விதத்திலையும் மனம் தொடர்பு கொள்ளவே இல்லை.
ஒரு பிரபஞ்ச இயக்கத்தில் நம்ம இயங்கணும். அவர் கூட சேர்ந்து ஆபீஸ்ல கொஞ்ச நாள், அப்புறம் வேற பிரான்ச் மாத்திட்டாங்க, நம்ம பாட்டுக்கு போயிட்டோம், நம்ம வேலையை பார்க்குறோம். இப்படி மனம் கடந்த நிலையில் சலிப்பு வராது. அதுதான் தெவிட்டாத அமிர்தம் அப்படின்னு அம அமைதியை சொல்றார். அமைதியா இருக்கும்போது அது தகட்டவே தகட்டாது. என்ன சொல்ல போனா எவ்வளவு நேரம் நம்ம அமைதியா இருக்கிறோம், எவ்வளவு நேரம் மௌனமா மௌன விரதம் இருக்கிறோம், இந்த கால்குலேஷன் கூட இருக்காது. ஏன்னா உங்க உடம்பு எங்கெங்க போகுது, யார் யாரை பார்க்குது, யார் யாரை சந்திக்குது, இதெல்லாம் பத்தி தீர்மானங்கள்லாம் நீங்க எடுக்கவே கூடாது. அதுக்காக நீங்க ஒவ்வொருத்தங்கிட்டயா போய் மோதி மோதி பார்க்க கூடாது. எனக்கு மனநாசம் ஆயிருக்கா இல்லையா, எனக்கு மனநாசம் ஆயிருக்கா இல்லையா, நான் செக் பண்ணணும், கொஞ்சம் வாயை சண்டை போடலாம் அப்படியும் இல்லை. இயல்பாக இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்க அவ்வளவு சுறுசுறுப்பா, இந்த உடம்பு வயதாயிடுச்சு, என்னால முடியாது, உடம்பு வலிக்குது, டயர்டா இருக்கு, இதெல்லாம் கூட மனம்தான், உடம்பு கிடையாது. உடம்பு கசதி இருந்தாலும் நீங்க சலிப்பற்ற நிலையில இருந்தா நீங்க செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த உடல் நம்மளை விட்டு விலகும் வரைக்கும் உழைக்கணும், சோம்பல் வரக்கூடாது. எப்படியோ அந்த உழைப்பின் விகிதம் வேணா சுருங்கலாம். ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் சுத்துறோம், கொஞ்சம் வயசாகி போச்சு, அஞ்சு கிலோமீட்டர் சுத்தலாம், கொஞ்சம் இன்கம்மை குறைச்சிக்கலாம். ஆனா இந்த உடம்புங்கிறது செயல்படுவதுதான், செயல்படாத நிலைக்கு போயிடக்கூடாது. அதே மாதிரி மனம்ங்கிறது செயல்படவே கூடாது. இதுதான் அமுதம். இவர்களுடைய வாழ்க்கை அமுத வாழ்க்கை. உடலால் செயல்பட்டு மனதால் செயல்படாத மனிதர்கள் ஞானிகள். இதுதான் இங்க அழகா மாணிக்கவாசக பெருமான் சொல்றார். அடுத்தது ஓராதார் உள்ளத்தே ஒலிக்கும் ஒளியானே. இறைவன் அப்படின்னு சொல்லும் போது எல்லாத்தையும் ஒளிரச் செய்கிறான் இறைவன். இந்த ஒளிரச் செய்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த இறைநிலையில் சுறுசுறுப்பு மந்தம்லாம் கிடையாது, நம்மளா ஏற்படுத்திக்கிறது. நானும் ஞானிதான் அப்படி இந்த வடிவில் நானும் ரவுடிதான் சொல்றாருல்ல, அந்த மாதிரி நானும் ஞானிதான், நானும் ஆன்மீகவாதிதான் சொல்லிட்டு சும்மா அப்படியே படுத்து கிடந்துக்கிட்டு வேலை வெட்டிக்கு போகாம யாரையாவது ஏமாத்தி சாப்பிட்டுட்டு இப்படியே திரியிறான், இப்படிதானே ஞானிகளும் திரியிறாங்க அப்படின்னு ஏமாத்துறது. அப்படி இல்லை. ஒரு இறைவனை ஒரு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணல அப்படின்னாலும் அவர்களையும் இறைவன் தான் இயக்குறான். நம்ம அதை மறந்துடவே கூடாது. நீங்க இறைவனுக்கு அந்நியமா ஒருத்தரை நினைச்சே பார்க்க முடியாது.
அப்போ இந்த இயக்கம் எல்லாமே இறைநிலை தான். இயக்கத்துக்கு ஆதாரமாக இருக்கிறது. துரியோதனனுக்குள்ள இருக்கிறதும் இறைவன் தான், சகுனிக்குள்ள இருக்கிறதும் இறைவன் தான், பாண்டவர்களுக்குள்ள இருக்கிறதும் இறைவன் தான். இதுல சந்தேகமே இல்லை. ஆனால் அவர்கள் அறிய முயலாமல் இருக்கிறதுலதான் வித்தியாசப்பட்டிருக்காங்க. நீங்க அறிய முயற்சி பண்ணல. வாழ்க்கைன்னா என்ன, இது ஏன் இப்படி நடக்குது, இது இப்படி ஏன் இயங்குது, இப்படி ஒரு கேள்வி கேட்டு கொஞ்சம் யோசனை பண்ணி இது போன்ற பெரிய மகான்களுடைய ஞானத்தை கொஞ்சம் படிச்சு பார்த்து, இது போன்ற ஒரு சத் சங்கத்தில் கலந்து கொண்டு நான் நிறைய நூல் ஞான நூல்கள் ஆன்மீக நூல்கள்லாம் படிச்சு பார்த்து யோசனை பண்றது இல்லை. யோசனை பண்ணா நிச்சயமாக இந்த மனம் கடந்த வாழ்க்கைக்கு நம்மளால வர முடியும். ஏன்னா மனம் கடந்த ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறது தெரிஞ்சாதானே நம்ம முயற்சி பண்ண முடியும் இல்லையா? ஆனா இந்த எண்ணமே உங்களுக்கு வரல. இதுதான் முமுட்சுத்துவம் அப்படின்னு வடமொழியில சொல்லுவாங்க. சொல்லுவாங்கல்ல சில பையங்கள்லாம், ஏன் அப்படி மந்தமா இருக்கிற, மந்தமா இருக்காது, உனக்கு சம்பளம் எவ்வளவோ அது வேற விஷயம், உன்னோட வேலையை நல்லா உடம்பு உழைச்சி வணங்கி நல்லா உழைச்சி நல்லா ஆக்டிவா செய், அதுல வந்து ஒரு சலிப்படையாது, மந்தமா இருக்காது அப்படிம்பா. ஞானிகள் எப்பவுமே சுறுசுறுப்பா தான் இருப்பாங்க. அவங்க போர் அடிக்குது, டல்லா இருக்கு, நாளைக்கு பாத்துக்கலாம், இதெல்லாம் இக்கணம் தானே அவங்களுக்கு கடவுள். இந்த கணம் எனக்கு கடவுள் என்ன வாய்ப்பு கொடுத்திருக்காரு, ஒரு மணி நேரம் அவருடைய ஞானத்தை பேச அது நல்லா முழு மனசோடு வேற எங்கேயும் சிந்தனை போகாம பேசி, இதுதான் தியானம். அப்புறம் ஆபீஸ் ஒர்க்கு, அதை நல்லா முழு மனசோடு கையில ஆபீஸ் ஒர்க்கு வச்சுட்டு நம்ம இந்த குரூப்ல வந்து பேசக்கூடாது. குரூப்ல பேச வாய்ப்பு இருந்தா குரூப்புக்குள்ள பேசணும், இல்லை கேட்க முடியும்னா கேட்கணும். வேலைகள் இருக்கு, முக்கியமான வேலை இருக்குன்னா இதுல இருந்து வெளியே போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடிக்கணும். அப்போ தெவிட்டாத அமிர்தம்ங்கிறது அது ஒரு நிலை, அது மனசுக்கு உட்பட்டது கிடையாது. மனசுக்கு உட்பட்டது கண்டிப்பா திகட்டிடும். இவ்வளவு வருஷமா